ஐயா கண்ணை மூடு பார்ப்போம். அப்படியா? தோள், முதுகெலும்பு, பிட்டி போன்ற இடங்களில் வலி வேதனைகள் தோன்றுகிறது. அவன் நல்லா ஆயிடுவான், அவனுக்கு எந்த குறைகளுமே இல்லை. சாதாரணமான வலிதான். இதில் எந்த பாதிப்புகளும் வராமல் உங்களுக்கு காப்பாற்றி தந்துடுறேன். இந்த அப்படி வெற்றி உண்டு. ஆயுர்வேதிக் மருத்துவத்தால் உன் பிள்ளை நலமடைவான். இந்த வீடு வாசலோட செல்வா கூட வருவ. வீடு கட்டி கிரகப்பிரவேசம் தொடங்கிறதுக்கு முன்னால் ஒரு விளக்கெடுத்து கொண்டு வந்து என் கையால் வாழ்த்தி வாங்கிட்டு போய் ஏற்றி வைடா, கோடி செல்வம் கிடைக்கும். செல்வமாக இருங்க, ஆனந்தமாக இருங்க செல்லங்களே. போயிட்டாங்க. கருப்பசாமி, நான் ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அது எனக்கு நடக்கவில்லையே. நீங்கள் என்ன வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? சமையல் வேலை பண்ண முடியலையா? நான் வேற ஒரு ஜாப்பு சம்மந்தமாக முடிவு எடுத்து வச்சுருக்கேன், அது எனக்கு நடக்கலையே. வா. பொதுவாக என் மனசு தங்கம். இன்னொருத்தனை கால் வந்துட்டாங்க. என்னடா நன்னா இருக்கியே? ஆ வா. என்ன படிச்சிருக்கிற? உட்கார். வெளிநாட்டுக்கு போறியா, இந்தியாவில் இருக்க போறியா? தெரியல. வா, தெரிய வைப்போம். இப்போ அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி ஒரு ஐடி கம்பெனியில் இருபத்தி ஏழு பேர் வேலைக்கு எடுக்கிறாங்க, போறியா? ஓகே. அப்படின்னா இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு இங்கிலீஷுக்கு தேதி எத்தனைப்பா? பதினஞ்சாம் தேதி அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகுது. பதினஞ்சு பதினேழுக்குள்ளே ஓப்பன் பண்ணி பாரு, உனக்கு வேலை கிடச்சிரும். மூணு மாத டயத்தில் கிடச்சிரும். வேறு என்னடா வேணும்?
வாழ்க்கையிலே பிரச்சனை சார்.
என்ன
டைவர்ஸ் ஆயிடுச்சு.
கண்ணை முடிக்கா? டைவர்ஸ் ஆனதை நல்லதுன்னு நினச்சிக்காடா. கால் வந்துட்டு வா. ஒம்பது மாதங்களுக்கு பிறகு உனக்கு புதிய வாழ்க்கை தொடங்கும். வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். இந்த அம்மா நல்லாரும் உன் பிள்ளைய கண்குளிர வாழ வைக்க, கவலைப்படாதே. உன் பக்கத்தில் தெய்வ சக்தி உண்டு, அதுக்கு வெற்றியும் உண்டு. போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ஒரு கை ஓயாமல் உழையுது எனக்கு. அப்படி யாரோ கேட்குறாங்களே, யாருக்குப்பா ஒரு கை உழையுதாவுல? யாருப்பா அது? ஒரு கை உழைகிறது என்று ஓயாமல் உதறி வருத்தப்பட்டுக்கிட்டு போர் யார்?
யாருங்க? கருப்பசாமி, எனக்கு ரெண்டு பிள்ளைகள ஒரு பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சாச்சு, இன்னொரு பிள்ளையை சரியாக்கி தரணும்னு கேட்டு வந்தவன். வாடா, எத்தனை பிள்ளை இருக்கு?
ரெண்டு பொண்ணு.
ரெண்டு பொண்ணு. ஒரு பிள்ளையை கட்டி கொடுத்தியா? ரெண்டு பிள்ளை ஒரு பிள்ளை எல்லாம் வாழ்க்கை தரணும்.
பையன்
கால் வந்துட்டுவான். நம்மா சுகமாக இருக்கீங்க? நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இருக்கா? முன்னால் நின்னுங்கோ அப்படின்னு இருக்காங்க அக்காய். உட்கார். கருப்பராயன் சாமி எங்கப்பா இருக்கிறார்?
ஊருக்குள்ளே இருக்காங்க.
கால் வந்துட்டு வா. உள்ளதை சொல்வேன், நல்லதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. என்ன வேணும் பையனுக்கு?
பையன் பையன் ஒன்றும் வேலைக்கும் போகிறதில்ல, சண்டை போட்டே இருக்காங்க.
கொஞ்சம் பாப்பியா? கண்ணை முடிக்கிடுவியா? இந்தா இந்த விரலை பிடி. ஒரு கைட்டு பிடிடா, நல்லா சிக்குன்னு பிடி. கால் வந்துட்டு வரலாம். என்ன காலை பிடிக்க சொல்கிறாரு? இப்படிதானே நினச்ச? ஏய், இந்த காலை பிடிச்சா ஒரு பெரிய கேமரா, ஆஞ்சோ கேமரா மாதிரி வச்சுருக்கேன். உடம்புக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவேன். பிரபஞ்ச சக்தியை கொண்டு வந்து அதில் நிறுத்தி வச்சுருக்கேன். புரியுதா? பிறகு உன் இதயத்தை கண்டுபிடிக்க பொறுத்துரு. அப்புறம் பார்த்தேன், ஒரு ஆறு மாதத்துக்குள்ள உன் மகனுக்கு மைண்ட் அப்செட் ஆனது மாதிரி மனநிலைகள் சரியில்லாமல் நைட்டில் தூங்காமல் குழப்பம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். வீட்டுக்குள்ளே தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் விடுறான். அப்படி இல்லைன்னா அவன் இஷ்டத்துக்கு போகிறான், அவன் இஷ்டத்துக்கு வாரான். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இது உண்மையிலே செய்வனையால் நடந்திருக்குமா அல்லது அவனுக்கு இயற்கையான பாதிப்பா என்னன்னு தெரியலை. எங்கே போனாலும் முடிவு கிடைக்க மாட்டுக்கு. ட்ரீட்மெண்ட் எடுக்க கூப்பிட்டாலும் வராமல் பிடிவாதம் பிடிக்கான். எப்படி திருத்துறதுன்னு கேட்குறேன். கால் வந்துட்டுவான். பயப்படுதியா? சொல்ல மாட்டேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அந்த காலத்தில் பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க, சேரிடம் அறிந்து சேர். எப்படி சொல்லுவாங்க? சேருகின்ற இடத்தை அறிந்து சேர். அதை திருக்குறளில் வள்ளுவர் எப்படி சொன்னார்? நாடாது நட்டலில் கேடில்லை, நட்ட பின் வீடில்லை நட்பாழ்பவர்க்கு. நீ ஆராய்ந்து பார்க்காம ஒருத்தன் கூட சேர்வதனால ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி சேர்ந்த பிறகு அதில் பிரச்சனை வந்துருச்சுன்னா வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னார்.
அப்போ நட்பு அன்பு பாசத்தை எப்படி அறிந்து ஆராய்ந்து தேர்ந்தெடுத்தா அதில் வெற்றி உண்டு. உண்மையா இல்லையா? அப்படி இல்லைன்னா பே ஒன்றுமே நடக்காது. உன் பையனுக்கு ஒரு நட்பான மனது பாதிக்கப்பட்டது, அதுக்கு பிறகுதான் அவனுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. அவனை சீர்திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டுவான். இந்தாப்பா, மூன்று மாத கால அவகாசத்தில் மெல்ல மெல்ல சரியாக்குதேன். ஒரு முறை அவனை கூட்டிகிட்டு வா, அவன் வருவான் வருவான். இந்தா நல்லா. நீதிமன்றத்தில் வழக்கு. என்ன வழக்கு? என்ன வழக்கு? என்ன வழக்கு? என்ன வழக்கு? காட்டு வழக்கு. கால் விட்டுவாங்க. இது யாரு? பொண்ணு. கோவிலை தேடி நான் போகாமல் குமரா உன்னை நான் கும்பிட வேண்டும். திருவடி சரணம் கந்தா நீ வரம் தா. முருகப்பெருமான் வாரார, எங்க இருக்கிறார்?
எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்காங்க.
முருகப்பெருமான் இருக்கார கோவில்.
ஆமாம்.
இரண்டு கேள்விகள் இருக்கு. ஒன்று நீதிமன்றத்து வழக்கு, இன்னொன்று
பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும்.
எந்த பிள்ளை கல்யாணம் நடக்கணும்?
பெரிய பொண்ணு, ரெண்டு பொண்ணு இருக்குங்க சாமி. ரெண்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும். பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்ட்டே இருக்காங்க.
சொன்னால் வருத்தப்படுவீங்க.
சொல்லுங்க சாமி, தெரிஞ்சுக்கோங்க.
சொன்னாலும் குத்தமடா, சொல்லவில்லை என்றால் சத்தமடா. கால் ஒன்று வாக்கா. நாகம் சம்பந்தமான ஒரு புற்று கோயில் எங்கே இருக்கு? உங்கள் தோட்டத்து பக்கத்தில் இருக்கா? மெல்ல வாங்க. நாகம் சம்பந்தமான கோயில் எங்கே இருக்கு?
வெள்ளலூரில் தான், வெள்ளலூர் இருக்குங்க சாமி.
உங்கள் தோட்டத்தை தாண்டி இருக்கும் அது.
இங்கே இல்லைங்க சாமி.
இருக்குதே. இந்த நாகத்தை பற்றி நான் ஏன் பேசுகிறேன்? என்ன படிச்சிருக்கிற?
பிஎஸ்சி.
B S C I T. நல்ல பிள்ளை தான்.
பெரிய பொண்ணு கல்யாணமே வேண்டாம் வேண்டாம் சாமி. அது நல்லா
என்னத்தை சொல்லுன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ ஓயாமல் இப்படி கேட்கிறீங்க. அம்மா உன் இஷ்டப்படி கல்யாணம் முடிச்சுக்காமா நீ சொல்லுன்னு ஒரு வார்த்தையை நீ சொல்லிடு, அவள் உடனே கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருவா. எப்போ சொல்லலாம்?
ரொம்ப சீக்கிரம்
நீ யாரை சொல்லுதியோ அவங்கள நாங்கள் கல்யாணம் முடிச்சு வச்சுருந்தோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை நீ சொல்லிட்டனா அவன் உடனே இறங்கி வந்துடுவா.
சரி சாமி, சரி சாமி.
அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? அவ மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பற்றுதலை, ஒரு ஆசையை உள் மனதுக்குள் மறைமுகமாக வைத்திருக்கிறாள் என்பது பொருளாகும். அங்கிருந்து அவளுக்கு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கிறது வரை உங்களுக்கு எந்த பதிலும் நான் சொல்ல போகிறதே இல்லை. நாம்னா நானா உங்கள் மகா, புரியுதா? அதனால் மூன்று மாத கால அவகாசத்தில் அவள் உள்மனதை திறந்து திருமணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன், எல்லாம் வெற்றியாக நடந்துடும்.
இப்போ கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்குது அந்த காட்டு.
அந்த காட்டு பிரச்சனை முடியதுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே தான் நமக்கு வெற்றியை பற்றி பேச முடியும். அதுவரை எந்த வார்த்தைகளும் தேவையில்லை. மன மௌனமாக இருக்கலாம், நாம் ஜெயித்து கொள்ளலாம். சரினா? ஹைதராபாத்து சம்பந்தமான இடத்தில் உனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது மாதிரி இருந்தால் போயிடலாமா? ரெடியாக இருந்துக்கிட்டு இருக்கு. என்ன திருப்பதி வெங்கடாஜலபதியை மனதில் வச்சுக்கா, கிடைச்சிரும். காலில் வந்துட்டு வா. இதயம் இருக்கின்றதே தம்பி. எல்லாரும் எதிர்பார்த்தே அந்த பிள்ளை மனசை பற்றி சாமி எதுவும் சொல்லுமுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. சின்ன பிள்ளை மன வருத்தப்படக்கூடாதுல. என்னம்மா உண்மையா இல்லையா? நீயே அப்படி தானே நினச்ச, என்னத்தையும் ஒன்று கிடக்க ஒன்று சொல்லிடுவாரோ பயமாக இருக்கேன்னு நினச்சல. பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் உனக்கு வேலை கிடைக்க போகுது. அந்த வேலையில் உனக்கு நிறைந்த மன உதவிகள் கிடைக்கும். அதில் உனக்கு நிறைந்த பாக்கியம் உண்டு. வெளிநாட்டுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய துணைவன் உனக்கு கிடைப்பான். சௌபாக்கியத்தோடு வாழ்வாய். மூன்று மாத கால அவகாசத்தில் வெற்றி மிகுந்த வாழ்க்கையை உன் பெரிய மகளுக்கு தருகிறேன். இந்தாமா, எண்ணியது நிறைவேறும், இன்பமாக வாழ்வாய். இந்தா, பெற்றோர் கடனை தீர்க்கும் பெருமாட்டியாக இருப்பாய். வாழ்க. கருப்பசாமிக்கு வெண்ணி, கரு கருப்பசாமிக்கு வெண்ணி. மணி எத்தனைடா? கடிகாரத்தை மறைக்கடா. அஞ்சரையா அரை அஞ்சா? திருப்பூர்
திருப்பூர் பக்தராக திருப்பூர்.
நாளைக்கும் கோயம்புத்தூர் உத்தரவு இருக்கு, நல்லா புரிஞ்சுக்காங்கோ. என்னோடு முடியவில்லை. பூ வைக்க பூ வைக்க பூக்கள் சொந்தமா, பூவுக்கும் தேனுக்கும் ஈக்கள் சொந்தமா. திருப்பூர் எல்லை நாம் பெத்த பிள்ளை ஏன் சொல்ல கேட்குமா கேட்காதான்னு வருத்தப்பட்டு வந்தவங்க யாரு யாரு? உடனே வந்து கூறு, எங்க இருக்குன்னு பாரு.
என்னம்மா பிள்ளை எங்கே இருக்கு? எந்த பிள்ளை?
பெரிய பிள்ளை, பெரிய பையன்.
ம், என்ன செய்கிறேன்? கல்யாணம் முடிச்சிட்டானே? சரி, இப்போ என்ன உங்கள் பாதைக்கு வராமல் ஐயா தண்ணி உச்சிர மணிக்கிற?
இப்போ எந்த எந்த இது எடுத்தாலுமே எதுலேயும் நட்டம் தாங்க சாமி. எதை பாரு நட்டமாக தான் இருக்கு.
அதனால் அவனுடைய மன அலைகள் சரியில்லாமல் இருக்குது. நீங்கள் இருக்கிற இடத்துல கருப்பசாமி இருக்காரா? ம், கிடாய் வெட்டுவீங்களா? எப்போ போன வருஷம் வெட்டினீங்க, இந்த வருஷம் வெட்டினீங்களா?
வெட்டுங்க சார்.
கால் வந்துட்டு வாங்க, நல்லா வெட்டி தின்னுங்க. உன்னுடைய விவசாயத்தையும் நல்லாக்கி தரேன். உன் மகனுடைய மனநிலைகளையும் குழப்பம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். வேற என்ன வேணும்?
பையன் கொஞ்சம் குழந்த ரொம்ப அடம் பிடிச்சிட்டு எதுவுமே கேட்கறது இல்லைங்க. எந்த அடி அடிச்சாலும் பேரன்.
எந்த குழந்தை? இந்தா அவன் சீர்திருந்துவான், வெற்றியாகுவான், ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும். அப்படியா? கல்யாணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் யார்? இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ திரிகின்றான் ஞானத்தங்கமே, அவன் ஏதும் அறியாரடி ஞானத்தங்கமே. யாரு? என்ன வேணும்? கல்யாணம் முடிச்சிட்டியா?
கல்யாணம் முடிக்கணும்.
முடிக்கணுமா? முடியா முடிக்கணும். என்ன பழக்கம்லாம் கையில் இருக்கு?
எதுவுமே
ஆ, குடிப்பியா?
இல்லைங்க, மாட்ட மாட்டேன்.
குடிக்க மாட்டலா? கெட்ட பழக்கம் எதுவும் இல்லை.
ம்
கொஞ்சம் அங்கே தள்ளிடு, கண்ணை மூடி உட்காரு. எந்த ஊர்? திருப்பூரா?
திருப்பூர்
ஆ, ஒன் டூ ஆ தாண்டி போகிறீங்களே, எங்கே போகிறீங்க? கேட்டு பார்க்குறேன். எப்பா திருப்பூர் எல்லையை தாண்டி என் குதிரை போகுதே, எந்த ஊருடா?
திருப்பூர் மூங்கத்தோலுங்க, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்.
திருப்பூர் மாவட்டம்.
ஆமாங்க,
ஒன் டூ த்ரீ ஃபோர் நிறைய ஒர்க் ஷாப்புக்கெல்லாம் தாண்டி போகுது. உங்கள் ஏரியாவுக்கு போகும்போது ஒர்க் ஷாப் இருக்கா நிறைய?
இருக்குது இருக்குது.
ஆ, கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வா. ஆ ஆ ஆ நெஞ்சமே உனக்கு தான். பக்கத்தில் வாங்க. ஒரு காலத்தில் சொந்த பந்தமான சில இடங்களில் கல்யாணம் முடிக்கணும்னு முடிவெடுத்து மனக்குழப்பங்களாகி அதில் நமக்கு வெறுப்பும் வேதனைகளும் வந்து விருத்தின.
ஆமாங்க.
அதனால் இப்போ நீண்ட காலமாக இல்லற வாழ்க்கையை பற்றி பேச முடியாமல் வேதனைப்பட்டுட்டோம். ஆனால் இப்போ கிரகங்கள் திருமணத்தை முடித்து ஆனந்தமாக வாழலாம் என்ற ஒரு முடிவு கிடைத்து விட்டன. புரட்டாசி முப்பதாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய ஜாதகம் பொருந்தும். கார்த்திகைக்குள்ள பெண் இதுதான் என்று நிர்ணயம் பண்ணி தை மாத்திர கல்யாணத்தை நடத்தி தரடா. இந்த வெற்றி உண்டு. வேற என்னடா வேணும்? இந்த புண்ணியமாக இருமகனே. முடியா கர்மசாமிக்கு இந்தாம்மா நல்லா
சாமி, அந்த குழந்தைக்கு ஆஸ்பத்திரியில் இருக்கிற சாமி, மருமகன் உடம்பு சரியில்லாமல், அதனால.
ஆ வெற்றியாக்கி தரேன் போ. நல்லா இருமா கர்மசாமிக்கு. ஆமாம், என்ன விஷயம்? நான் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் நிறைய நஷ்டமும் ஏமாற்றமும் நடந்துக்கிட்டு இருக்குன்னு கேட்டு வந்தவன். என்ன தொழில்னு? ஆ, கட்டிட வேலை. பெருமாள் கோயில் எங்கே இருக்குப்பா? காலில் வந்துட்டு வாங்க. கண்மணியே ராதை என்னும் ஆடை கட்டும் பைங்கிளியே, பக்கத்தில் வாங்கோ. நெஞ்செல்லாம் வலிக்கு. ஆ வலிக்கா? அதனால தான் எனக்கும் வலிக்கு. காலில் வந்துட்டு வா, என்னென்னு பார்ப்போம். அமைதி அமைதி அமைதி. ஏம்மா என்ன எக்கா ராக்கமாக்கா என்ன? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். தொழில் போட்டியின் காரணத்தினால் செய்வனைகள் வைத்து தொழிலும் நஷ்டம், பல லட்சங்கள் நஷ்டம், ஒரு கட்டிடம் சரியாக முடிவடையாத வேதனை, இதனால் உடல்நிலைகள் பாதிப்பு, வண்டி வாகனத்தில் போகும்பொழுது ஒன் சைடு இழுக்கிறது மாதிரி பிரச்சனை நடக்காடா. கால் வந்துட்டு வா. நம்ம சொன்னால் எவன் கேட்க? இவைகளையெல்லாம் மாற்றி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? இந்த மாற்றி தாரேன், வேலையும் வழிவகுத்து தாரேன்டா. கவலைப்படாத, நாளை காலையில் என்னையை பார்த்துட்டு போ. ம் அமைச்சிருவோம்டா, சந்தோஷமா இரு. நாளை காலையில் பார்த்து போங்க. திருப்பூர் கணவன் மனைவி. நிலவை பார்த்து வானம் சொன்னது, கால் வந்துட்டு வா, என்னை தொடாதே. நிழலை பார்த்து பூமி சொன்னது, என்னை தொடாதே.
புதுமை அல்லவோ தீண்டாமை என்பது, புதியதல்லவோ அதை நீயும் சொன்னது. உட்கார். மாதத்துக்கு பதினஞ்சு நாள் உடல்நிலை சரியில்லாமலே போயிருந்தீங்களே, ஏன்பா?
ஆமாம் சாமி, காலில் வேற வலியா இருக்குங்க சாமி. இந்த ஒரு வருஷ காலமா
சவ்வு சம்பந்தமான வலியா, தசை சம்பந்தமான வலியா?
கை கால்லாம் மரத்து.
சில சமயத்தில் நெஞ்சிலையும் கொஞ்சம் வாய்வு வந்து நிற்கிறது மாதிரி படக் படக், ஹார்ட் பீட்டுகள் கொஞ்சம் அதிகமாக அடிக்கிறது மாதிரி படபடப்பு எல்லாமே இருக்குது. இதனால் உங்களால் சந்தோஷமாக கூட வாழ முடியலை, மன வருத்தங்களாக இருக்குது, பக்கத்தில் போவதுக்கே உள்பயம் இருக்குது. அதுதான்டா அந்த பாட்டை பாடினேன், நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதேன்னு. கால் வந்துட்டுவாங்க, சரியாக்கிடலாம், தைரியமாக இருப்போம். சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரியணும். இது இயற்கையான நோயா அல்லது வேற எதுவும் செய்து வைத்த மாறுபாடால் உள்ள பிரச்சனையா? அப்படி ஒரு பயம் என் பொண்டாட்டிக்கு இருக்குது. எனக்கு அந்த பக்கத்தில் அதிக நம்பிக்கைகள் கிடையாது. ஆனாலும் நான் பயப்படுறேன், அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவன் மனசுக்காக எனக்கு ஒரு தெளிவும் அது சம்பந்தமான ட்ரீட்மெண்ட்டும் எனக்கு வேணும் என்பது உன் கேள்வி. உண்மைதானே? கிரகங்கள் சரியில்லை, அதுக்கு சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் குடும்ப போட்டியின் காரணத்தினால சில தவறுகள் மாந்திரிகத்தால் நடந்திருக்கு. அதெல்லாம் மாற்றி தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தந்துடுறேன்.
சார் கல்யாணம் ஏழு வருஷமாச்சுங்க, நம்ம குழந்தை இல்லைங்க சார்.
இந்தா அது சம்மந்தமான வழியவும் உருவாக்கி தரேன். நாளை காலையில் என்னை பார்த்துட்டு போங்க.
சரிங்க சாமி, சரி.
என்ன, இன்னைக்கு கா சாமிகிட்டருந்து குழந்தைய பற்றிய உத்தரவே வரல.
ஏழு வருஷமாவும்
நாளை காலையில் என்னை பாருங்கள்.
ஏழு வருஷமாவும் சண்டையாக தான் இருக்குங்க சாமி.
நான் ஒரே பாட்டில் முடிச்சிட்டேன், நீங்கள் தான் அதை புரியலை.
இல்லை, அத்தைக்கும் எனக்கும் சண்டையா இருக்கு.
சரி, ஒன்று முடிஞ்சிடும். நாளை காலையில் என்னை பார்த்து போங்க. Chuck chuck book book.
வே Sir வேலையும் நம்ம இல்லைங்க சார். வேலை.
கருப்பசாமிக்கு நான் வச்சிருக்கிற பேக்கரிஸ் நல்லா ஆகணும். Bakeries Ayyappa bakeries, Ayyappa bakeries. செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மான். காலை பிடிக்காம சாமி காலில் பவர் இருக்கு, பிடிச்சா நம்ம மனதை தெரிஞ்சுக்கிடுவார். நமக்கு தேவை இப்போ பணம். அது லாட்டரியில் விழுந்தாலும் சரி, நோட்டரியில் விழுந்தாலும் சரி. என்னடா வா பக்கத்தில். நம்ம தமிழ்நாட்டில் லாட்ரி சீட்டு கிடையாது. நம்ம அரசாங்கம் நிறுத்தி வச்சிருக்கு. அந்த சட்டத்தை நம்ம எல்லாரும் மதிக்கணும். அப்படியே ரெக்கார்டாக இருந்தாலும் அதை கட் பண்ணிடுங்க. என்ன?